அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானம் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் என் இயேசு அன்பானவர் இந்த காரியத்தை குறித்து பார்ப்போம். மெய்யாலவே இயேசு அன்பானவர் தான். யாருக்கு அன்பானவர் என்றால் அவர் வார்த்தையின்படி நடக்கிறவங்களுக்கு. மற்ற எல்லாருக்காகவும் உலகத்தை சார்ந்திருக்கவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவோட அன்பு தெரியாது. ஆனாலும் அவர்களை விட்டு விலகியிருக்க மாட்டார், அவர்களோடு இருப்பார். ஆனால் அன்பா யாரு கூட இருப்பார்னா, என் இயேசு அன்பானவர்னா யாருக்கு அன்பானவர்? அதுதான் யோவான் 14ஆம் அதிகாரத்தில் 23ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். ஆமீன். பார்த்தீங்களா? அந்த வசனத்தின்படி நாம் நடக்கும்போது மாத்திரம்தான், அந்த வசனத்தின்படி நாம் நடக்கும்போது மட்டும்தான் அதனுடைய காரியமாக என்ன இருக்கும்னா எல்லாமே நமக்கு ஆசீர்வாதங்கள் தான் வார்த்தையின்படி நடக்கும்போது. அதனால் இயேசு கிறிஸ்து அன்பானவர்னா எப்பொழுதும் அன்பானவர் தான். அவருடைய வார்த்தையின்படி சத்தியத்தின்படி நாம் நடக்கும்போது மாத்திரம்தான் அவருடைய அன்பு என்ன நம்ம ருசிக்க முடியும். இதே அன்பு உலகத்தை சார்ந்தவர்களிடத்திலும் இயேசு கிறிஸ்துவோட அன்பு உண்டு, இல்லை என்றல்ல, உண்டு. ஆனால் அதை அவர்கள் உணர முடியாது, அவர்களால் அதை உணர முடியாது. அந்த இயேசு கிறிஸ்துவோட அன்பை நம்ம உணரணும். அந்த வார்த்தையின்படி நம்ம, அந்த வசனத்தின்படி நம்ம நடக்கும்போது மாத்திரம்தான் இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் அப்படி நம்ம உணர முடியும். நம்ம உலகத்தையே நேசித்து கொண்டிருந்து இயேசுடைய அன்பை ருசிக்கணும்னா அது முடியாது. காரியம் என்னன்னா, உண்மையாலும் அவரோட அன்பு அன்பு தான். ஆனால் அவருடைய அன்பை அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்துக்குரிய காரியம் நம்மளை என்ன பண்ணோம்னா, இந்த உலக இச்சையான காரியங்கள் அதை மறைத்து கொள்ளும். சரி, இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அன்பானவர் இயேசுக்குன்னா அவர் வசனத்தின்படி நடக்கிறவர்கள் மேலே ரொம்பவும் அன்பானவர். இந்த வார்த்தையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அவரிடத்தில் வாசம் பண்ணுவோம்னு சொல்கிறார். பிதாவும் குமாரனாகிய கிறிஸ்துவும் வசனத்தின்படி நடக்கிறவங்கள்ட்ட அவனோட வாசம் பண்ணுவோம். பரலோகத்தில் இருக்கிற பிதாவான தேவன் இயேசு கிறிஸ்துவும் ஒருவன் வசனத்தின்படி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களே இறங்கி அவனுக்குள்ளாக வாசம் பண்ணுவோன்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த மாதிரி நம்மளுடைய ஜீவிதம் எப்படி இருக்கும் பாருங்கள். அதனால் வசனத்தை கேட்பது மாத்திரம் இல்லை, அதன்படி நடக்கும்போது தான் நாம் அநேக அற்புதங்களும் அதிசயங்களையும் கிறிஸ்துவின் அன்பின் அகலம் நீளம் ஆழம் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளலாம். சரி, இதற்காக எனக்கு நன்றி செலுத்துவோம். எந்த நாளிலும் ஆவியானவர் வெளிப்படுத்தின ஒரு சத்தியத்திற்காகவும் இதுக்காக வெளிப்படுத்தின காரியத்திற்கும் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.